சற்று முன் CSK வெளியேற்றிய வீரரின் அதிரடி ஆட்டம், வியந்து போன ஸ்டீபன் பிளமிங். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விஜய் ஹசாரே கோப்பை தொடரானது டிசம்பர் இருபத்தி ஒன்று முதல் தொடங்கி அடுத்த ஆண்டு ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. முப்பத்தி எட்டு அணிகள் பங்கேற்கும் உள்ளூர் ஒருநாள் கிரிக்கெட் தொடரானது டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் முதல் சுற்று போட்டிகள் நடந்த நிலையில் ஹைதராபாத் அணியானது நாகாலாந்து அணியை எதிர்கொண்டு விளையாடியது. மேலும் பரபரப்பாக நடைபெற்ற போட்டியில் முதலில் விளையாடிய ஹைதராபாத் அணியில் சிறப்பாக விளையாடிய wicket keeper batsman Aravelli Avanish பதினாலு பவுண்டரிகள் ஒரு சிக்ஸருடன் எண்பத்தி இரண்டு பந்தில் சதமடித்து அசத்தினார். அவனிஷின் ஆட்டத்தால் இருநூத்தி எழுபத்தி ஆறு ரன்களை சேர்த்தது ஹைதராபாத் அணி. அதன் பின்னர் விளையாடிய நாகாலாந்து அணி இருநூத்தி முப்பத்தி நான்கு ரன்கள் மட்டுமே சேர்த்து நாற்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. அதேபோல் பத்தொன்பது வயதான aravelli avanish ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யூ பத்தொன்பது உலகக்கோப்பையின் இறுதிப் போட்டியில் இந்திய அணிக்காக விளையாடினார். அப்போது விக்கெட் கீப்பிங்கில் சிறப்பாக செயல்பட்ட அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரில் அடிப்படை விலையான இருபது லட்சத்திற்கு ஏலத்திற்கு எடுத்தது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. மேலும் தோனி விக்கெட் கீப்பிங் செய்வதில் பிரச்சனை இருப்பதால் அவருக்கு பதிலாக இளம் விக்கெட் கீப்பரான aravelli avanish களமிறக்கப்படுவார் என கூறப்பட்டது. ஆனால் விக்கெட் கீப்பிங்கில் சிறப்பாக செயல்பட்டாலும் பேட்டிங்கில் சிறப்பாக செயல்படவில்லை என்பதால் அவனிஷை CSK அணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடரிலிருந்து வெளியேற்றியது. குறிப்பாக தன்னுடைய பேட்டிங் திறமையை வெளிப்படுத்தும் விதமாக விஜய் ஹசாரே தொடரில் சதமெடுத்து அசத்தியுள்ளார் aravelli avanish. அது மட்டுமில்லாமல் தோனிக்கு மாற்று விக்கெட் கீப்பராக வருவார் என்று நினைத்த aravelli அவனிஷை CSK வெளியேற்றியதை நினைத்து தற்போது வருத்தப்படுகிறார்களாம். இவரின் அதிரடி ஆட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே CSK வெளியேற்றிய முக்கிய வீரர்கள் பல்வேறு போட்டிகளிலும் உள்ளூர் போட்டிகளிலும் மிகச்சிறப்பாக ஆடி வருகிறார்கள். இது சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் CSK வெளியேற்றிய வீரர்கள் அனைவரும் மற்ற போட்டிகளில் அதிரடியாக ஆடி வருவது கிரிக்கெட் வட்டாரங்களில் மிகவும் பரபரப்பாகவும் பேசப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, CSK வெளியேற்றிய வீரர்களின் அதிரடி ஆட்டம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.